தென்காசி மாவட்டம் சுரண்டை காமராஜர் திருமண மண்டபத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் ஆயுத கூட்டம் மற்றும் காங்கிரஸ் தொண்டர்களுக்கான அடையாள அட்டை வழங்குதல் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கும் முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு தென்காசி MLA S Palani Nadar அவர்கள் தலைமை தாங்கினார். விருதுநகர் மேற்கு மாவட்ட தலைவர் ரங்கசாமி, முரளிராஜா, அமீர்கான், சண்முகம், சிலுவை நாங்குநேரி MLA Ruby Manoharan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில பேச்சாளர் SR Paldurai அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் சங்கரையா, AKS Serma Selvan, Congress நகர தலைவர் SKT Jayapal, Shanmugavel, வியாபாரிகள் சங்க தலைவர் காமராஜர், சகோதரி சண்முக சுந்தரம், மூத்த காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் மதிப்பில் 3 இருசக்கர வாகனங்களை அன்பளிப்பாக வழங்கினார். விழாவில் தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை சிறப்புரையாற்றினார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகியும் முன்னாள் தென்காசி பாராளுமன்ற உறுப்பினர் பீட்டர் அல்போன்ஸ், நெல்லை பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் வழக்கறிஞர் ராபர்ட் புரூஸ், சுரண்டை நகராட்சி சேர்மன் SPN Valli Murugan, Sattanathan, Devendran, Congress committee மாவட்ட செயலாளர் ராஜாராம், காங்கிரஸ் கட்சியின் தொண்டரணி மகளிர் அணி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். முன்னதாக காமராஜர் சிலைக்கு மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவர் பேசியதாவது: BJP மற்றும் RSS நிர்வாகிகள் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக ஜாதி மற்றும் மத கலவரங்களை தூண்டி மக்களை பிளவுபடுத்தி ஆட்சியை பிடிக்க பகல் கனவு காண்கிறார்கள். பாரம்பரியம் மிக்க காங்கிரஸ் கட்சி ஒரு நாளும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். ஜாதி மதங்களை கடந்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி சுமார் 500 கோடி சொத்துக்களை காங்கிரஸ் கட்சி மீட்டி எடுத்தது. மாபெரும் கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில் மீண்டும் பாரத பிரதமராக வெற்றி பெற நாம் அனைவரும் உறுதிமொழி எடுப்போம் என கூறி இந்நிகழ்ச்சி மாபெரும் மாநாடு போல காட்சியளிக்கிறது. அமைதியாகவும் சிறப்பாகவும் ஏற்பாடு செய்த தென்காசி MLA Palani Nadar அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி என கூறினார். மேலும் நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் அவர்களிடம் தென்காசி மாவட்ட மூத்த பத்திரிகையாளர்கள் இலவச ரயில் பாஸ் வழங்க வேண்டி கோரிக்கை மனு வழங்கினர். அவர் விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக பதில் கூறினார். தென்காசி செய்திகளுக்காக ஜே அமல்ராஜ், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.